Welcome back to Kairali Ulakkam. ஒரு ஒரு மாதம் பக்கம் ஆச்சு. ஒருத்தவங்க கொடம்புளியோட நாற்று வேணும்னு கேட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு தான், தமிழ்நாட்டோட அந்த கடைசி நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு. அப்போ ரொம்ப பெருசாக ஹைட்டாக தான் ஹைப்ரிடு தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சீக்கிரமாக காய்க்கும்ல ஹைப்ரிடு, அதனால் ரொம்ப ஹைட்டாக தான் நர்சரியில் கிடச்சிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம் ரெண்டு மூணு இடத்துல. அங்கே எல்லாமே ஹைட்டு ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதனால நேற்று மகனை வந்து ஒரு கோர்ஸ் சேர்த்திட்டு நாங்கள் ரிட்டன் கோட்டயம் வழி வந்தப்போ ஒரு ஃபேமஸ் நர்சரியிலேருந்து கொடம்புளி நாற்று ஹைட்டு கம்மியாக ஒரு அடி, அதில் இப்போயே ஒரு மொட்டும் இருக்குது, ஒரு காயும் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஹைப்ரிடு அதை வந்து வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி அதை கொரியர் பண்ணலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். அது கூட சிங்கோனியம், கொஞ்சம் கலாடியம், அப்புறம் வெரிகேட்டட் கலாடியம், கொஞ்சம் ஆந்தூரியம், அப்படியே பீஸ் லில்லி, அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னு ரெண்டு மூணு பார்ட்டிஸ் கேட்டிருந்தாங்க. அது கூட கொடம்புளியும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சம் பார்சல் பண்ணிடலாம் அப்படின்னு பார்சல் பண்ணிகிட்ருக்கேன். வெயிட்டு ஜாஸ்தியாக ஆகாமல் பார்த்துக்கணும். வேர் இருக்கிற பாகம் வந்து மண்ணில் நல்லா வச்சுட்டு மற்றது எல்லாம் கொக்கோ பிட்டும் உரமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கீழே அந்த பிளாக் கலர் இதை வந்து நல்லா கெட்டியாக செலோ டேப்பு வச்சு ஒட்டிடணும். அதுக்கப்புறமேல மேலே ஒரு ப்ரௌன் கவர் வச்சு பேக் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணியும் தெளித்து விட்டுட்டோம்னா அது பத்திரமா போய் சேர்ந்துடும். அப்புறம் கொடம்புளி வந்து நம்ம வீட்லேயே காய்ச்சி நம்ம கண்ணுக்கு முன்னால் நல்ல எப்படி ஹைஜீனிக்காக காய வைக்கிறதுனால நம்மள்கிட்ட கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கும் கொரியர் பண்ணுறோம். அது வந்து வைக்கிறது வந்து நம்ம வந்து நல்ல வித்தியாசமாக விறகு, இந்த தேங்காய் மட்டை அதை வச்சு காய வைக்கிறதுனால அது நல்லது.
வைக்க.
கமர்ஷியலாக பண்ணும்போது அதில் வந்து ரப்பர் எல்லாம் போட்டு புகை அடிக்க வச்சு செய்கிறதுனால அது எல்லா இடத்துலையும் கெமிக்கல் இருக்கும். அதனால் நிறைய பேர் கடையில் வாங்குறது, சந்தையில் வாங்குறது கூட விரும்ப மாட்டாங்க.
வாங்க.
வீடுகள்லேருந்து புளி வாங்குறது தான் எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கே என்னோட சிங்கோனியம் இதெல்லாம் நிறைய செடிகள் பார்சல் ஆகுது இன்றைக்கி. தெற்கு கிழக்கு மூலையில் லக்கி பாம்பு வச்சா பணம் வரும், அது தெரியுமா உங்களுக்கு? நன்றி, வணக்கம்.